நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு. எம்என்எஃப்ல எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் களுவங்கேணி அப்படிங்கிற ஒரு இடத்துல நின்று கொண்டு இருக்கிறோம். அப்போ நேற்று தினம் பார்த்துருப்பீங்க இந்த வீடியோ. ஜோதிலிங்கம் அண்ணாட வீட்டை வந்திருந்தோம். அப்போ வரும்போதே வந்து நாங்கள் கொஞ்சம் உலோகப் பொருட்கள் வாங்கி வந்திருந்தோம். என்ன காரணம்னு சொன்னால், ஆரம்பத்தில் வந்து ஜோதிலிங்கம் அண்ணாவை பார்க்க வரும்போது ஒரு வயசான அந்த ஒரு பாட்டியையும் ஒரு அம்மா அப்பாவையும் பார்வையிட்டு போனாங்க. அவங்க வந்து அண்டைக்கண்டை சாப்பிட்றதுக்கே வந்து சரியான மாதிரி கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. அந்த வகையில் இப்போ நாங்கள் வந்து உலோகப் பொருட்கள் கொடுத்துட்டு போக போகிறோம். இந்த உதவி யார் செய்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கட்டாரில் இருக்கக்கூடிய பிரதீஷ் என்கின்ற ஒரு அண்ணா வந்து மொத்தமாகவே 28,200 ரூபாய் அனுப்பியிருந்தாங்க. தம்பி, இதை வந்து சாப்பாட்டுக்கு யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொடுங்கண்டு. அப்போ அந்த வகையில் இவங்க வந்து ரெண்டு பேர் தான் வந்து இந்த வீட்டில் இருக்காங்க, இந்த குடில் வீட்டில். அதனால 10,000 ரூபாய்க்குரிய உலர்வு பொருட்கள் வாங்கி வந்திருக்கின்றோம். அவங்களோட நிலைமை எல்லாத்தையும் வந்து உள்ளே போய் பார்க்கலாம் என்ன மாதிரி என்று பாருங்க. இங்கிருந்து போகும்போது பாருங்க எப்படியான இடம் உண்டு. ஒரு குடிலில் வந்து இருந்து கொண்டு இருக்காங்க. உள்ளே போவோம். இந்த ஒரு தகவல். இப்போ உள்ள கொண்டு முதலாவது இந்த உணவுப் பொருட்களை வைப்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம், வணக்கம்.
இல்லை, அது ஓகேம்மா.
ஆ, வைங்க.
வச்சிருங்க. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் மேடம்.
எப்படி சுகமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம்.
என்னென்னு சொன்னால் உங்களோட மருமகளா மகளான்னு தெரியல, எங்களை வந்து மருமகளா?
மருமகள், மருமகள். மருமகள்.
எங்களை தொடர்பு கொண்டு இருந்தாங்க.
ஓ, அவங்க.
அப்போ முதல்ல நம்மளும் ஒருக்கா வந்து பார்த்துட்டு போயிருந்தோம் என்ன?
ஓ, வாட் போட்டு.
ஓ, இப்போ உங்களோட நிலைமை எல்லாம் எப்படியா இருக்குது?
இல்லை, இங்கே இந்த அவங்க காலெல்லாம் கையெல்லாம் இந்த அடிச்சதில் அப்படியே கையெழுத்து.
தலையில் என்ன இருந்தது?
அடிச்சது.
ஆறு அடிச்சு?
ஒரு அடிச்சது.
இங்கே பாரு, பள்ளம் அடிக்கிறாப்பா.
அதால் அவங்க காலில் என் கையெல்லாம். அவன் சைக்கிள் இருந்தது, கால் உடைஞ்சிச்சு.
ஆ ஆ. வணக்கம் அம்மா.
வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு. காதும் கேட்குறது, காதும் கேட்குறது.
காது கேட்காது, பேச மாட்டாங்களா?
காய்ப்பாவோ காது கேட்கணுமே.
ஆ, விளங்காதுன்னு. கொஞ்சம் பாருங்க, அந்த அம்மா இருக்கிற அந்த கோலத்து இப்படி இருக்காங்கண்டு. அந்த அம்மம்மாக்கு என்ன நடந்த ஐயா?
அவ இந்த சைக்கிளில் விழுந்தது.
ஆ, விழுந்து.
விழுந்தது.
ஆ.
உடனே.
அந்த காலம் உடஞ்சி
கால் உடைஞ்சுதான் வந்து சொல்கிறாங்க.
இந்த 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 உடஞ்சி அந்த நாங்கள் பரிசாரம் சிவமாக்கலாக தான், பரிசாரம் போனால் சிவமாக்கலாக தான்.
பா எப்படி இருக்குது? என்ன? ஆ, இப்போ உங்களோட பேர் என்னம்மாப்பா?
முத்துப்பிள்ளை சித்திரர்கள்.
முத்துப்பிள்ளை சித்திரவேல்.
சித்திரர்கள்.
நடக்குதா உங்களுக்கு நிற்கிறதுக்கு? நிற்கலாதா?
நின்று இருக்கிற மாதிரி நடக்கும்.
அப்போ இருங்க இருங்க, நீங்கள் கீழே இருங்க இருங்க. அப்போ அம்மம்மாவோட பேர் என்னம்மாப்பா?
தம்பி ராஜா தெய்வான பிள்ளை.
தெய்வான பிள்ளை. அப்போ என்னென்னு சொன்னால் கூட அந்த சாப்பாட்டுக்கு கூட செலவுகள் என்னம்மாப்பா சரி நீங்கள்?
நாங்கள் பிள்ளையாத்த இன்னும் காலத்தில் வச்சுட்டு போடுறோம்.
ஆ
நான் தொழில் செஞ்சால் தானே எனக்கு என்ன கையில் வரும்.
ஓ
மழை கேஆர் காய்ச்சல் வந்தால் சாப்பாடு கொடுக்குறேன்.
ஆ, எவ்வளோ உங்களுக்கு ஒரு காசு வரும்?
17,500 ரூபா.
ஆ, ரெண்டு பேரும் சேர்த்து.
ஓ, ஒரு பிள்ளைக்கு என்று சொன்னேன்.
ஓ,
அந்த பிள்ளையோட
பிள்ளைன்னா பிள்ளைக்கும் பிரச்சனையாமாப்பா?
இல்லை, அதுக்கு பிரச்சனை இல்லை.
ஆ, அப்போ வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து எத்தனை மக்கள்?
6 பேர்.
6 பேர் மங்கு.
2 ஆம்பளைகளும் 4 பொம்பளைகளும். அதுக்கும் ஒரு ஆளுக்கு புருஷன் இல்லை.
ஆ
அப்படியே அதுக்கும் இல்லை.
ஆ, அடுத்து என்னென்னு சொன்னாப்பா, இந்த வீடியோ எடுக்கிறது உங்களுக்கு பிரச்சனை இல்லையா? நாங்கள் வந்து வீடியோ எடுத்து இப்போ எல்லாத்துலேயும் போடுவோம், யூடியூப் டிக்டாக்லாம் போடுவோம்.
இல்லை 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 இல்லை. ஓ ஓ ஓ
அப்போ நீங்கள் தான் வந்தவங்களை தொடர்பு கொண்டு இருந்தீங்க, உங்களோட மருமகளும் தொடர்பு கொண்டு இருந்தாங்க.
ஓ ஓ
அப்போ அதற்கு இணங்க தான் நாங்கள் வந்திருக்கின்றோம்.
ஓ இல்லை இல்லை, எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
உங்களுக்கு பிரச்சனை இல்லையா? ஆ, இப்போ உங்களுக்கு வந்து இப்போ இந்த வீடு தானே, இல்லை வேறு எங்கேயும் வீடு இருக்கியா?
இதுதான் விடும், இதுதான் விடும்.
பிள்ளைங்கள? ஆ, இந்த வீட்டில் வந்து இந்த அம்மாப்பா அங்கே இருந்து கொண்டு இருக்காங்க.
ஓ,
இப்போ உங்களுக்கு எத்தனை வயசு அம்மாப்பா?
எனக்கு 64.
64 வயசு.
ஓ,
இந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு எப்போ?
2 வருஷம் வரைக்கும் வந்து.
ஆ, 2 வரி.
2 வருஷம்.
ஆ
இந்த அடித்ததில் அந்த கை வழக்கம் இல்லை. இந்த ஆட்டத்தை ஒன்றுக்கும் போடாது,
ஆ, இந்த கை ஆடுதானே?
ஆடுது.
யார் சும்மா வச்சு கொள்கிறாங்க, அந்த கை வந்து ஆடிக்கொண்டிருக்குது.
இந்த
உண்டாவா? சரியா. அப்போ என்னென்னு சொன்னால், இப்போ காலையில் சாப்பிட்டுனீங்களா?
ஓ காலம்புரை சாப்பிடுதோம்.
என்ன சாப்பிட்டு?
சோறு தான், சம்பளம் சோறு, கொச்சா சம்பளம் ஆ சரி, சமைக்கல.
ஆ, அப்படி கொச்சிக்காய் சம்பளம் சோறும். ஏன் கறி சமைக்க இல்லையா? ஆ, மதியத்துக்கு?
மதியத்துக்கு இந்த கறியாக்கி ஒரு மரம் நாலு மீன் கொண்டு வந்தார்.
ஆ ஆ ஆ
அதில் சொதி வச்சோம். அது காதும் கேட்கறதில்ல, நடக்கவே மாட்டோம்.
ம் ஆ, துப்புரா நடக்க மாட்டாங்க.
கொஞ்சம் கொஞ்சம் அந்த வேலையை பிடிச்சி பிடிச்சி போகிறேன்.
ஆ ஆ
முழுவாக்குறது உங்களை இல்லாமல்
ம். என்னம்மா நடக்க இயலாது.
ஆ, நிரம்பி இவங்கிறான். இப்போ உங்களுக்கு என்னம்மா வேணும்? உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்க அம்மாப்பா. என்னம்மா?
உங்களால் முடியணும் எங்களுக்கு.
ம். இல்லை என்னென்னு சொன்னால் இப்போ அந்த இல்லை அம்மா அந்த அம்மாவுக்கு விளங்கிட்டு அந்த அம்மா சொல்கிறாங்க என்ன வேணுமென்று என்னடா கேட்டால் நான் என்னத்தை சொல்கிறேன்னு கேட்காங்க. செய்கிறத செய்யுங்க அப்படின்ற மாதிரி. பாருங்க, இந்த வீட்டில் இருந்து கொண்டு இருக்காங்க. கீழே வந்து ஃபுல்லாகவே மணல்.
ஒட்டுவனும் உதவி செய்ய மாட்டாங்க எங்களுக்கு.
ஆ.
நானும் எம்பி மரம் தோடுத்து போகிறாங்க, 7000 போகிறாங்க.
ஆ.
அவங்களும் செய்கிறாங்க.
ம். இந்த பக்கத்தில் இருக்கிற வீடெல்லாம் யார் அம்மாப்பா?
இது மச்சினங்காரன்ட.
ஆ.
இது ஒரு புள்ளோட.
ஆ.
மக்கியா அது ஒரு புள்ளோட.
ஆ ஆ சரியாப்பா. என்னென்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு வந்து அத்தியாவசியமாக என்ன தேவை? சாப்பாடா இல்லை என்ன தேவை உங்களுக்கு?
உங்களுக்கு என்ன வேலை தாங்க நீங்கள்.
இப்போ உங்களுக்கு சாப்பாடு தான் தேவைன்னு நீங்கள் முன்னாடி வரும்போது சொல்லியிருந்தீங்க டைமுக்கு என்ன.
ஓ. ஓ.
அப்போ அந்த வகையில் இப்போ உங்களுக்கு இந்த உலோகப் பொருட்கள் கொஞ்சம் வாங்கி வந்திருக்கோம்.
ஆ.
அரிசி, பருப்பு, இந்த சீனி, மாவு எல்லாமே வந்து இருக்குது.
ஆ.
சரியாப்பா?
ஓ.
அதை வச்சு சாப்பிட்டு கொள்ளுங்க. இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது முன் வந்து உதவி செய்தாங்கண்டா அடுத்த கொண்டு தாரேன்.
ம். ம்.
சரியா?
சரி சரி சரி.
இப்போ சில வேளைகளில் உதவி கிடைக்கலாம், கிடைக்காமலும் போகலாம்.
ம். ஓ.
சரியாமாப்பா?
ம்.
அப்போ அந்த வகையில் இந்த உதவி யார் செய்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கட்டாரில் இருக்கக்கூடிய பிரதீஷ் என்கின்ற ஒரு அண்ணா வந்து இந்த உதவி செய்திருக்காங்க.
ம்.
10,000 ரூபாய் உணவுப் பொருட்கள் நான் வாங்கியிருந்தோமாப்பா.
ம்.
இப்போ அவருக்கு வந்து நீங்கள் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புகிறீர்கள்?
அவர் நன்றியை தான் சொல்லணும் நாங்கள்.
ஆ.
என்ன அதாவது உதவி செஞ்சதுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்ளுது.
ஆ. உண்மையிலே இந்த உதவி செய்த உங்களுக்கு மிச்சம் கோடாங்கோடி நன்றிகள் அண்ணா.
ம்.
இப்போ என்னென்னு சொன்னால் இந்த வீடியோ நான் அப்படி எடுத்துக்கொண்டிருக்கேன். இந்த மைக் கொஞ்சம் பிரச்சனை. அப்போ அதனால் வந்து எனக்கு வந்து பேசிக்கொள்ள இல்லாமல் இருக்குது. அப்போ பக்கத்துலேயே வந்து நான் அந்த கேமரா பிடிச்சி வச்சு பேசி கொண்டிருக்கேன். அப்போ அந்த வகையில் இந்த உலோகப் பொருட்கள் நாங்கள் வாங்கியிருந்தோம் ஒரு கடையில். அப்போ அந்த வீடியோ ஆட் பண்ணிக்கொள்கிறேன், பார்த்துட்டு வாங்க. பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். அப்போ அந்த வகையில் இந்த கொண்டு ஒப்படைச்சாச்சு. அப்போ சரியாமாப்பா, நாங்கள் போயிட்டு வரட்டா?
ஓ.
வேறு ஏதாவது சொல்லிக்கொள்ள விரும்புகிறீங்களா?
இல்லை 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 இல்லை, நாங்களும் இப்போ வருஷம் வந்தால் ரெண்டு பேரும் உடுப்பு வாங்கி தர ஊருக்குள்ளே வாங்கி தருங்க.
ஆ.
இல்லாட்டி ஒன்றும் இல்லை.
அப்போ இந்த சித்திரைக்கு உடுப்பு போட்டீங்களா?
இல்லை இல்லை, போடலை. அவருக்கும் இல்லை, எனக்கும் இல்லை.
உடுப்பு போடலையா?
இல்லை இல்லை.
கடவுளி. பாருங்க, இந்த சித்திரை கூட உடுப்பு எதுவுமே வாங்கலையா? இப்போ உங்களுக்கு வேறு ஏதாவது புது சாரன் புது ஷர்ட் ஒன்றுமே இல்லையாமாப்பா?
ஒரு சாதம் தான் இருக்கு.
ஒரு சாரன் இந்த கட்டிக்கிற சாரனா?
ஒரு சாதம் தான் இருக்கு. இல்லை இல்லை, இந்த அங்கே ஒரு
ஆ, ஒரு கடுத்து காட்டுங்களேன் பாப்போம். பாப்போம் இப்படி இருக்குண்டு.
இந்த இது.
ஆ, இதை விட்டால் வேறு ஒன்றுமே இல்லை.
இல்லை இல்லை இல்லை.
பாருங்க, அம்மம்மா கொடுப்ப இருக்காமப்பா.
அம்மா குரு அப்படி தான் இருக்கு. இந்த இதை கழுவி போட்டால் மரா உடுப்பு இல்லை.
அது சரி. இப்போ இந்த போட்டிக்கிற உடுப்பு மட்டும்தான் இருக்கு.
ஓ.
இப்போ இதை கழட்டி கழுவுனா
மரா மரா குறுக்காட்டி தான் நிற்கணும்.
குருவு கட்டி தண்டா கூட சாரணை தான் கட்டுறது.
இல்லை இல்லை, இந்த பாடை பாடை.
ஆ, இந்த பாவாடையை கட்டி நிற்கிறேன்.
ஓ.
கடவுளி.
நான் பொய் சொல்லப்பட உண்மையை தான் சொல்லணும். பொய் சொல்லப்பட உண்மையை தான் சொல்லணும்.
அது சரி. ம். அது வந்து போட்டுக்கொள்றது கூட உடுப்பு கூட சரியான மாதிரி வசதி இல்லை. ரெண்டு பேருமே இந்த குடிலுக்குள்ளே அப்படி தன்னை தனிமையில் அப்படியே இருந்து கொண்டு இருக்காங்க. எப்படியான ஒரு வாழ்க்கைண்டு பாருங்க.
ம்.
அப்போ ஆரம்பத்தில் அம்மாப்பா உங்களுக்கு அந்த உடம்பெல்லாம் நல்லா இருக்கக்குள்ள நீங்கள் என்ன வேலை செய்து நீங்கள்?
கரவலை செஞ்சேன்.
கரவல்.
ஓ.
ஆ.
கரவலை செஞ்சு ஓ 1000 ரூபாய் 1000 ரூபாய் வரும், 500 வரும், 300 ரூபாயும் வரும், 100 ரூபாயும் வரும்.
ஆ.
அப்படி வரும், கூடையும் வரும், குறையும் வரும்.
ஆ.
அதுக்கு பிறகு தான் அந்த நிலம் வந்தது.
ஆ, அப்படி. இப்ப அடுத்து என்னடாமாப்பா உங்களுக்கு வந்து ஏதாவது உதவி செய்யணும்னு சொன்னா உங்களுக்கு வீடு வசதியெல்லாம் இனி தேவையில்லை. என்ன வயசு போன காலத்தில் என்னது தேவையில்லை.
தேவை தேவை தேவை, அது தேவையில்லை. தேவையில்லை.
இப்போ நேரத்துக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடும் போட்டுக்கொள்றதுக்கு உடுப்பு இருந்தால் சரி.
சாப்பாடு. ஓ.
ம். இனி மருத்துவ செலவுக்கெல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போகிறீங்களா?
ஓ, நான் போகிறேன், கிளினிக்கு போகிறேன்.
கிளினிக்கு போகிறது. ஹாஸ்பிட்டலுக்கு போய்ட்டு வரதுக்கு எவ்வளோ செலவாகும்?
அது அங்கே 500 1000 ரூபா வேணும். மட்டக்களப்பு தானே போகணும்.
ஆ.
அது பஸ்ஸில் ஏற படுற ஒரு புள்ள கூட்டி போகணும்.
ம்.
பஸ்ஸில் ஏற்றி கொண்டு போகணும்.
ஆ, ஒரு பொடிய நேரம் ஒரு பிள்ளைய கூட்டி போகணும்.
ஓ, கொண்டு போகணும். இல்லாட்டி ஏற மாட்டேன்.
ஒரு மாதத்தில் எத்தனை நேரம் ஆகும்ப்பா கிளினிக்?
ஒரு மாதத்தில் ரெண்டு தரம்.
ஆ, 2 தரம் கிளினிக். அப்போ அம்மம்மாவுக்கு?
அவருக்கு இல்லை.
அவள் கிளினிக் இல்லை.
இல்லை இல்லை.
ஆ.
நான் 3 மாதம் இருந்திருக்கேன். அசுர் மூலாம் இருந்திருக்கேன். அசுல் அமைச்சவங்க நீ.
இவ்வளோவா?
அசுர் மூலாம் அமைச்சவங்க நீ.
ஆ.
அதில் தப்பிட்டேன்.
ஆ, சரி அம்மாப்பா. ஒன்று இப்போ கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு யாராவது உதவி செய்ய முன் வருவாங்க.
ஓ. ம்.
முன் வந்தாங்கடா கொண்டு தாரோம். சரியாப்பா?
சரி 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 சரி.
இப்போ எங்கட கையிலையும் இல்லை தானே.
அப்படி ஒரு உதவி செஞ்சால் போதும் எங்களுக்கு.
மாதம் மாதம் சாப்பிட்றதுக்கு என்ன?
ஓ.
ம். இந்த பக்கத்தில் உங்களோட வீட்டு பக்கத்தில் இருக்கார் ஜோதிலிங்கம் அண்டு தெரியுமா? 4 கால் நடப்பா.
ஓ, மூத்தவன்.
ஆ, மூத்தவன் அவர் பேர்.
அவர் மூத்தவன் நான் சொல்கிறேன், நாங்கள் சொல்கிறோம் மூத்தவன்.
ஆ, மூத்தவன் அண்டு.
ஓ.
ஆ, அவர் நிலைமை என்ன மாதிரி?
அவருக்கும் அதே நிலைமை தான். அது பாவம் கூட.
ம், கஷ்டம் என்ன?
கஷ்டமாக இருக்குது. கக்குசிக்கு தான் போகிற கஷ்டம் தான் அவருக்கு.
அவருக்கு நாங்கள் டாய்லெட் எல்லாம் கட்டி கொடுத்திக்கோம் மலச்சில் உடம்பெல்லாம்.
ஓ, ஆமாம் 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 ஆமாம். அது நல்லா அது உதவி செஞ்சால் போதும் அவருக்கு.
ஆ.
சுடுமண் நல்லா போகண்டாலும் கக்குசி கொண்டா அந்த காட்டுக்கு தான் தண்ணிக்கு தான் போகணும்.
ஓ, அந்த தண்ணி காட்டுக்கோ.
இப்போ எல்லாத்துக்கும் வசதி அவருக்கு.
ஓ.
ம் சரியாப்பா. அப்போ பாப்போம், அடுத்த நேரம் கண்டிப்பாக அப்போ உதவி கிடைக்கும்.
ம்.
இப்போ கிடைச்சா நாங்கள் கொண்டு தாரோமே. சரியா?
ஓ
சரி, அப்போ அந்த வகையில் நாங்கள் இப்போ இந்த வீடியோ முடிக்கிற இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். அப்போ இந்த உதவியை செய்த அந்த பிரதீஷ் என்கின்ற அண்ணாவுக்கு மிச்சம் கோடானோடி நன்றிகள் அண்ணா.
ஓ
அப்போ இப்படி கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து சேர்ந்துருக்குது இந்த உங்களுடைய உதவி. ஒருக்கா அந்த வீட்டை ஒருக்கா நாங்கள் சுற்றி காட்டிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம் பாருங்கள். இதெல்லாம் வந்து நம்ம அப்பா அம்மா இருந்து கொண்டு இருக்காங்க. இந்த பக்கத்தில் சின்ன இது மாதிரி ஒன்று இருக்கு, என்னதுக்குமாப்பா அது?
அதுதான் சோறாக்குற குசினி, சோறாக்குற குசினி,
பிறங்களே
சமைக்கல.
சமைக்கிற இடம் தான் அது.
சமைக்கிற இடமா அது? யார் சமைக்கிற? அம்மா சமைக்கிற, நீங்கள் சமைக்கிறீங்களா?
அவர் உள்ளே வரும் சமைக்க.
ஆ, அவர் புள்ள வந்து சமைச்சு தாரு.
ஓ, அதுதான் சமைக்கிறது. ஓ,
இவர் வந்து சமைக்கிறதுக்கு இந்த படங்கால போட்டு காட்டி எப்படி இடம் பண்ணு பாருங்க. திறங்க தம்பி பார்ப்போம் இருக்கா.
ஆ.
சமைக்கிறதுக்கு மட்டும் செட் பண்ணிக்காங்க எப்படின்றீங்க பாருங்க. உள்ளுக்குள்ளே குந்தி திரிக்கிறது கூட இல்லாதுடாப்பா. நிமிந்தா மேலே அடி விழும்
ம்.
பாருங்க. இந்த இது என்ன நிலைமை. அப்படி நில்லுங்க தம்பி, கொஞ்சம் அந்த உயரத்தை காட்டுவோமே. இவர் அந்த தம்பி நிற்கார், அப்படி இந்த உள்ளே போகிறார்.
இல்லை, வேற இல்லை, வந்து அடிக்கும் கண்டியில்.
என்னண்டு? ஓ வாங்க வழியில். சரியா நெஞ்சுக்கு தான் இருக்கிறாப்பா அது உயரம்.
ஆமாம், கஷ்டம். நீங்கள் சொல்கிறது.
ம் இந்த இருக்குது அந்த அம்மம்மாவும் அம்மா அப்பாவும் இருக்கிற வீடு. பின்னுக்கு வந்து ஒரு மலை சில கூட இருக்குது, அது பக்கத்து வீட்டுக்காராக்கள் ஒன்று அந்த மகள் என்று சொன்னு அது நிறுவனத்தில் கொடுத்துருக்காங்க இல்லை.
ஆ, அந்த அவங்க கடை.
அதுவும் வந்து பாவனையில் இல்லை. பக்கத்தில் இந்த மரங்கள்லாம் அழும்பி சரி இந்த வீடெலாம் இருக்காங்க. சரி தம்பி, அப்போ நம்ம போவோம் என்ன?
ஆமாண்ணா. ஓ ஓ
ஆ, இவங்களை தெரியுமா உங்களுக்கு?
ஆ, தெரிஞ்சு.
தெரியுமா?
ஆ ஆ, கஷ்டம் தான்.
கஷ்டம் தானே?
இந்த வீடுகள் இதில் பார்த்தா தெரியும்.
ம். ஓ, இல்லை பார்க்கும்போதே தெரியுது.
ம்.
இப்போ ஒரு பிள்ளைக்கு உங்களுக்கு தான் தெரியும். இப்போ சிலவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால், இப்போ
ஆமாண்ணா, கஷ்டம்.
இப்போ சாதம்
ஆரம்பத்தில் பணக்காரனாக இருப்பாங்க, பிறகு வந்து வயசானதுக்கு பிறகு ஒதுக்கிடுவாங்க
ஆ, ஒதுக்கிடுவாங்க.
கட்டே கையால் சாதம் கட்ட சொல்லி தான்
ஆரம்பத்துலேருந்து கஷ்டம் தான்.
பிள்ளைங்களே.
ஆரம்பத்துலேருந்து கஷ்டம் தான்.
ஆ ஆ
இங்கே ஒன்று ரெண்டு ஃபேமிலி அப்படி தானே. சில பேர் நல்ல வசதி, கொஞ்சம் குறிப்பிட்ட ஆட்கள் அவங்க மட்டும்தான்.
ஆ ம். என்னம்மாப்பா சொன்னீங்க?
சாதம் கட்டே கையால் சொல்லுறான், அப்படி இப்படி சொல்லுறான்.
ஆ, அது சரி. அந்த கையால் ஒரு பழக்கம் ஒன்றும் செய்யலை.
ஒன்றும் செய்யலாது. இது
ம் உண்டாப்பா.
இந்த ஒன்றும் சண்டையில் அடிச்சவன்
ஏன் என்னத்துக்கு அடிச்சாமாப்பா? என்ன பிரச்சனை? சண்டையில் என்னத்துக்கு சண்டை பிடிச்ச நீங்கள்?
என்னோட அவனுக்கு மப்படி இருந்தவன். நானும் பாடி என்று வந்து நான் தொழிலுக்கு வந்து நான் தொழிலுக்கு வந்து இந்த குடியிருக்கிற பூரக்குள்ள அவளுக்கு சுற்றில அடிச்சவன்.
ஆ,
சுற்றிலாது சுற்றி அடிச்சோம்.
சுற்றியெல்லாம் அடிச்சு பா.
அடியோட இப்போ தலையில் அடித்து விழுந்து இல்லாமப்பா?
நான் விழுந்துட்டேன். அதான் கொண்டு
நல்லா பள்ளமாக இருக்குது பாருங்க, திரும்ப எங்க காட்டுறேன் எப்படி இருக்கின்றப்பா.
ஒரு விழுந்துட்டேன்.
ம்
விழுந்து ஆஸ்பத்திரி கொண்டு போனான் தெரியாது எனக்கு.
ம் ம் சரிங்கப்பா, நாங்கள் போயிட்டு வரோம்மா.
ஓ நன்றி நன்றி.
பாய். ஆ சரிங்கப்பா, நன்றி நன்றி. கைதாரேன். சரி ஓகே. சரிங்கப்பா, வாரம்மா.
ஆ வாரம்.
சரி முடிச்சுக்கொள்ளணும்.
ஓ ஆமாண்ணா.
சரி ஓகே, நாங்கள் இந்த வீடியோவோட முடிக்கிச்சு கொள்ள போகிறோம். என்ன சொன்னால் ஆரம்பத்தில் வந்து நான் இன்ட்ரோடக்ஷன் வீடியோ சொல்லியிருந்தேன். நம்ம பார்க்கல வந்து ஆரம்பத்தில் வந்து நாங்கள் பார்த்து நாங்கள் அந்த ஜோதிலிங்கம் அண்ணா வந்து சந்திக்க வரும்போது எங்களால் முடிஞ்ச முதற்கட்ட உதவியாக இந்த உணவுப் பொருட்களை வழங்கியிருந்தோம். அப்படின்னு சொன்னால் இவங்க வந்து 2 பேருன்றதுக்காக வேண்டி தான் அந்த 10,000 ரூபாய்க்கு நாங்கள் உணவுப் பொருட்கள் வாங்கி வந்திருந்தேன். இது வந்து ஃபெமிலியாக இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் கூட வாங்கியிருக்கலாம். பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு போதும். அதனால் வந்து இப்படி வாங்கி வந்திருக்குது. அப்போ இந்த உதவியை செய்த பிரதீஷ் அண்ணாவுக்கு வந்து மறுபடியும் நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் அண்ணா. நீங்கள் வந்து மொத்தமாக 28,200 ரூபாய் அனுப்பியிருந்தீங்க. அதில் வந்து 10,000 ரூபாய்க்கு இந்த உணவுப் பொருட்கள் வாங்கி கொடுத்துருக்கின்றோம். மீதமாக 18,200 ரூபாய் இருக்குது. அப்போ அந்த வகையில் இன்னும் ஒரு குடும்பத்தை கொடுத்துட்டு அதையும் வந்து நான் வீடியோ பதிவிடுவேன். அப்போ நாங்கள் இங்கேருந்து கிளம்ப போகிறோம். இந்த வீடியோ சம்மந்தம் கருத்துக்கள்லாம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இவங்களுக்கு கண்டிப்பாக மேலதிகமான உதவிகளும் தேவை. அதாவது மாதாந்த கொடுப்பனை வந்து ஏதாவது கொடுக்கக்கூடிய மாதிரி யாராவது முன் வந்து கண்டிப்பாக உதவி செய்யுங்க. இல்லையா இந்த உதவி கிடைக்கிறதுக்காக இந்த வீடியோ பகிருங்க உதவி செய்யக்கூடிய உங்களுடைய நண்பர்களுக்கு என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் மறுமுறை சந்திக்கும் வரை விடைபெறுகின்றேன். பாய்.